Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல். திருமணமாகாதவர்கள் இந்த திருப்புகழை அனுதினமும் இருபத்தி ஓரு முறை பக்தி சிரத்தையோடு சொல்லிவர விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது உறுதி. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, மால் கொண்ட பேதை குன் மணநாறும், மால் கொண்ட பேதை குன் மணநாறும், மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே, வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலாம், வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலாம், நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நானென்று மாதட்டும் பெருமாளே, நானென்று மாதட்டும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.